அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இப்போ நம்ம ஆன்மீக சாதகம் அதிகமாக செய்ய செய்ய இல்லை முன்னேற்றம் அடையும் போது நமக்கு வந்து வீட்டு எல்லாமே மறந்து எல்லாரையும் மறந்து வீட்டை விட்டு போயிடுற மாதிரி சூழ்நிலை வருது.
வீட்டை விட்டு போயின மாதிரி எல்லாம் தோணாது.
சரிங்க.
எல்லாம் எதை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கும், எதை பார்த்தாலும் பொய்யா தெரியும். இவ்வளோ நாள் இதெல்லாம் கண்டு நம்ம மெய் மெய் மெய்யின்னு இருந்தோம். ஆனால் இது இப்போ எல்லாம் எல்லாமே பொய்யா இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னே நார்வேலேருந்து ஒரு அம்மாவும், தர்சினின்னு ஒரு அம்மாவும், டென்மார்க்லேருந்து சாந்தின்னு ஒரு அம்மாவும் வந்து இங்கே உபதேசம் வாங்கினாங்க. இப்போ அங்கே கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதே மாதிரி கனடாவிலேருந்து சிவானிட்டு ஒருத்தர் இருந்தார். அந்த அம்மாவுக்கு 4 உபதேசம் தான் கொடுத்தோம். 10வது வாசல் திறந்துடுச்சு அந்த அம்மாவுக்கு. அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, எல்லாமே பொய்யா இருக்குது சாமி, வீடு இல்லை வாசல் இல்லை, எல்லாமே ஒளியாக இருக்குதுன்னாங்க. ஏன்னா இந்த பொய்யான உடல் இருக்கிற வரைக்கும் பொய்யான தோற்றங்கள்லாம் தெரியும். இந்த பொய்யான உடலை மறந்து உயிர் பார்க்கும்போது எல்லாம் பொய், கடவுள் மட்டும்தான் மெய், நம்ம மட்டும்தான் மெய்ன்றது தெரியும். அப்படி தெரியும் போது மற்றதெல்லாம் வெறுப்பு வரும். அதனால தான் சித்தர்கள் சொன்னான், இந்த உடலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மெய்யின்னு சொல்கிறோம். ஆனால் அவன் சித்தர் என்ன சொல்கிறான், இதை பொய்யிடான்றான். இந்த மெய்யின்ற உடல் இல்லைன்னா நமக்கு அடையாளம் கிடையாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இந்த உடலை மறந்து ஒரு உயிரோட போகும்போது உடல் பொய்யா போகுது. அதனால் காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடா, வெந்த சோத்தையும் நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, காயமே இது பொய்யடான்னா. இந்த வெந்த சோத்தையும் நொந்த காய்கறியும் போடலைன்னு சொன்னால் உயிருன்னு ஒன்று இருக்காது. ஏன்னா சுவாசம் வராது, செத்து போயிடுவோம். இங்கே கடவுளுக்கே வேலை இல்லாமல் போயிடும். எந்த கடவுளாலேயும் இந்த சோறுன்றது ஒன்று இல்லை, ஆகாரன்றது ஒன்று இல்லைன்னா யாரையும் காப்பாற்ற முடியாது. எந்த உலகத்தில் இருக்கிற கடவுளை அத்தனை பேர் சேர்ந்தால் கூட காப்பாற்ற முடியாது. அப்போது மனிதனை காப்பாற்றின்னு இருக்கிறது உணவு. மனிதனை மட்டும் இல்லை, உயிரினங்கள் உலகத்தில் அத்தனையும் காப்பாற்றுறது. புல்லு பூண்டு கூட மழைன்ற நீர் இல்லைன்னா வராது.
காட்டில் ஒரு மிருகம் இல்லைன்னா, உணவு இல்லைன்னா ஒரு ஜீவராசி கூட காட்டில் இருக்காது. மனிதனுக்கு உணவு இல்லைன்னா மனுஷன்ற ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டான். கடவுளெல்லாம் அப்புறம்தான். ஆதியில் கடவுளாக இருந்தான், இயற்கையை வழிபட்டான், சுழுபிட்சமாக இருந்தான், கவலை இல்லாத இருந்தான். ஆனால் இன்னைக்கு மனிதன் அவனுக்கு ஒரு ஒரு கடவுளை தயார் பண்ணின்னு கும்பிட்டுன்னுக்குறான். அதனால் வேற்றுமையை உண்டாக்கி பகையை உண்டாக்கி ஒருத்தனை ஒருத்தனை அழித்து ஒரு நாட்டை ஒரு நாடு அழிக்கலான்ட்டு திட்டம் போடுறான். அப்போ வேற்றுமை வரக்கூடாதுன்னா சமமான மனநோக்கத்தோடு போகணும். இறைவன் ஒருவன் தான்ட்டு போகணும். உன் கடவுள் வேறு, என் கடவுள் வேறு, உன் தெய்வம் வேறு, என் தெய்வம் வேறு, உன் மொழி வேறு, என் மொழி வேறு. இந்த வேற்றுமையை உள்ளத்துக்குள்ளே உருவாகும் போது உனக்கு பகை உணர்ச்சி வரும். இதையெல்லாம் இந்த பாடம் பண்ணும்போது எல்லாம் ஆகும்போது இதெல்லாம் பொய்யா இருக்குதுன்றது தெரியுது. அதனால் ஊட்ட ஊட்டெல்லாம் போக மாட்டேங்க, ஊட்ட ஊட்டெல்லாம் போக முடியாது. ஊட்ட விட்டு போனோன்னா அதுக்கு இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான் எத்தனையோ பேர். நான் எதுக்கு போயிருந்தேன் கைலாசம். அங்கே போனாக்கா நிறைய பேர் உட்காந்துன்னு இருக்கிறான். என்னடா இது இவ்வளோ பேர் எல்லாம் ஹிந்தியில் தான் பேசுகிறான். அந்த லைனாக உட்காந்துங்கிறதுல பார்த்தா ரெண்டு பேர் தமிழை மாதிரி இருந்தான். நான் கேட்டேன், என்னப்பா தமிழ் தெரியுமா? தெரியுங்க. ஏன் தமிழில் பேச மாதிரி? இல்லை, இங்கே எல்லோரும் ஹிந்தியில் தான் பேசுவாங்க அப்படின்னு. சரின்னு பேசிட்டு எதனா ஞானம் தெரியுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வீட்டில் இருந்து பயந்து நீங்கள் ஓடியான்ட்டோம், வந்து 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. ஏன்னா ஞானத்துக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் அம்மா செத்தது, நடிகர் பிறந்தது, இந்த சாப்பாடு வருது சாப்பிட்றோன்றோம். அது மாதிரி எங்கே போனாலும் ஓடி போகிறவனுக்கு ஞானமே இந்த உபதேசமே தேவையில்லை, தானாகவே ஓடி போடுவான். ஆனால் இந்த உபதேசம் வாங்கி இருக்கிற இடத்துல இருந்து சாதிக்கணும். ஓடுறது பயந்து போடுறது. சாதனைன்றது நீ இருக்கிற இடத்துல இல்லறத்திலே இருந்து பொண்டாட்டி கூடவே இருந்து சாதிக்கணும், அதுதான் சாதனை. ஓடி போய் நான் பொண்டாட்டியை விட்டுறேன் புள்ளியை விட்டுறேன்னா அது சாதனை கிடையாது, அது பயம், அது பேர். அது இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா நீ எங்கே போனாலும் உன் மனசு வீட்டு மேலே தான் இருக்கும். அதனால் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இருக்கிற இடத்துல நீ எல்லா வேலையும் செய்யணும், எல்லாம் செய்யணும், எல்லா உலக விஷயங்களில் ஈடுபடணும். ஆனால் உன் மனம் எதுலேயும் ஒட்டாமல் வாழணும். நீ தனித்தே நிற்கணும், எல்லா செயலையும் செய்யணும். நீ அந்த மாதிரி போகணும். போனால் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா குழப்பம் வரும். அதனால தான் இங்கேருந்து வீட்டிலேருந்து இங்கேருந்து உபதேசம் வாங்கிட்டு போகிறது, பொண்டாட்டியை உட்காந்து வச்சு ராமாயணம் படிக்கிறது, படிச்சுட்டு அப்புறம் பூஜை பண்ண போனால் வீட்டுக்காட்டத்தை நிற்கிறது, இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து விட்றேன், என்ன ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கினேன்றது, இது மாதிரி பிரச்சனை எல்லாம் அதனால் வர்றது தான். அது மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மான சாமி,
ம்.
இப்போ வந்து நட்டக்கலை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏனடா,
பட்டாபத்தா?
நட்டக்கல்லும் பேசுவோம் நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி தத்துவம் கரிச்சுவை அறிவோன் பாடினார் சிவவாக்கியர்.
ம்.
ஆனால் கல்லு கல்லுன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நியாயமான கொள்கை தான். சிதம்பரத்தில் நடராஜ சிலையில் போயிட்டு எல்லாமே இயக்கம் போய் ஐக்கியம் ஆகுறாங்க. மாணிக்க வாசகர், அப்புறம் நந்தனர், இதெல்லாம் நிறைய மகான்கள் போய் அங்கே போய் ஐக்கியம் ஆகிட்டாங்க. அப்புறம் சிலை சிலைன்னு சொல்கிறாங்க. அந்த சிலைக்கு மட்டும் அப்படி என்ன பெரிய தத்துவம், அந்த இடத்துக்கு என்ன பெரிய மகிமை, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் பரவாயில்ல.
எதுல? சிதம்பரத்துலையா?
ஆமாம்.
எல்லாரும் ஒரு ஒரு வழிமுறையில் உலகம் முழுக்க நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமூலர் சொல்றாரு, 6, 60, 100 அப்படின்னு சொல்லினா வர மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுப்பாங்க. இதை 100 என்ற வரைக்கும் பண்ணு, இது 60 ஓட்டு, இல்லை 6 அப்படின்னு நம்பர்ல சொல்லிங்கிறாங்கப்பா. எதுவும் தப்பு இல்லை. நீ செய்யக்கூடிய பயிற்சி உண்மையிலேயே இறைவனை காட்டி கொடுக்கும்னா நீ ஏதாவது ஒரு வழியை பிடிச்சிக்கின்னு போயிடு. சும்மா உக்காரத விட ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கின்னு, அது 6ஆ இருந்தாலும் சரி, 60ஆ இருந்தாலும் சரி, 100ஆ இருந்தாலும் சரி, எதையோ ஒன்றை பிடிச்சிக்கின்னு எப்படியாவது நீ இறைவனை போய் சேர்ந்துரு. யார் சொல்றது? திருமூலர் சொல்றாரு. எதுக்காக? நீ உன்னோட பிறவியின் நோக்கம் இங்க வாழ்ந்து பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சேவகம் செஞ்சுக்கின்னு இந்த உலகத்துல நானும் ஒரு சுடுகாட்டுக்கு போனோமா போறதுக்காக பிறக்கல. அப்புறம் எதுக்கு சாமி பிறந்தேன்? இந்த உலகம் எல்லாத்தையும் அழிக்கும், ஆனாலும் அழிக்க முடியாத ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போய் நிறுத்தணும். யார் சாமி அழிய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, யாரு சமாதி நிலையை எட்டி பிடிச்சி ஞானத்தை எட்டி பிடிச்சிட்டு நின்னுட்டாங்களோ, யாரு உலகத்துக்காக வாழ்ந்தாங்களோ அவங்கள இந்த உலகம் ஒண்ணுமே பண்ண முடியாது. சரிங்களா? அவங்க உருவத்தால மறையலாம், ஆனால் அவங்களோட செயலால அவங்களோட ஞானத்தினால எப்பவுமே இங்க இருப்பாங்க. அப்ப அங்க என்ன நடந்தது? சிதம்பரத்துல வாசல்ல உட்காந்து எழுதுறாரு. யாரு? மாணிக்க வாசகர் எழுதுறாரு. அவரு முன்னாடியே தயாராயிட்டாரு. நான் எங்க போக போறேன்றதுக்கு அடையாளமா அவர் ஒரு கோயிலை கட்டுறாரு. எங்க போக போறாரு அவரு? எங்க சாமி போக போறாரு? தியாகம்னு இருந்தா தியாகம்னு வீடு கட்டினா தியாக பேர் வச்சுப்பாங்க. பெருமாளுன்னு ஒரு கோயில் கட்டினாங்கன்னா பெருமாளை உள்ள வைப்பாங்க. பெருமாள்னு ஒருத்தர் உள்ள இருந்தா தானே பெருமாள் கோயில், சிவன் ஒருத்தர் இருந்தா தானே சிவன் கோயில், முருகர் ஒருத்தர் இருந்தா தானே முருகன் கோயில். ஆனா கோயிலை மட்டும் சிவன் கோயிலும் கட்டிட்டாரு, ஆனா உள்ள இருக்கிற சிவனை காணோம். சிவன் கோயில் சிவன் உள்ள இல்லை, மூலஸ்தானத்துல சிவன் இல்லை, பீடம் மட்டும் இருக்கிறாங்க. ஏன் அப்படி கட்டினாரு? என்ன சாமி, தப்பு தானே அது? தப்பான்னு கேட்டா தப்பு இல்லை. அவரு தன்னோட முடிவு எது, எங்க போய் தான் ஐக்கியமாக போறேன்? வெட்ட வெளி. சிதம்பரம்ன்றது ஆகாய ஸ்தலம்.
பஞ்சபூத ஸ்தலத்துல ஆகாய ஸ்தலம், ஒன்றும் இல்லாத வெட்ட வெளியில அங்கே ஒரே ஒரு விளக்கு ஆடாம அசையாம இருக்கும். எது ஆடாம அசையாம எரியும் அப்படின்னு சொன்னா ஒன்றும் இல்லாத ஒரு இடத்துல ஆடாம அசையாம எரிஞ்சிட்டு இருக்கும். காத்து இருந்தா அலையும், வேற ஏதாவது போறதா அணைக்கும். அங்க எதையும் அணைக்க இல்லை, ஆடவும் இல்லை. படத்துல வரைஞ்சி வச்ச மாதிரி அங்க ஆடாம. அப்போ வெட்ட வெளியில இருக்குது. இந்த வெட்ட வெளியை தான் அங்க என்ன பண்ணாருங்க, சிவனை காட்டாம அங்கேயும் வெறுமையா காமிச்சாரு. தான் எதுல போய் ஒடுங்க போறான், இந்த வெட்ட வெளியில தான் ஒடுங்க போறேன். அந்த வெட்ட வெளிக்கு ஒரு சேத்திரம் இருக்குது, அது எதுதான் சிதம்பரம். அதனாலதான் எல்லாம் அவர் கட்டின கோயிலே அவர் எழுதியிருக்கலாமே, ஏதாவது திருவாசகத்தை இல்லையே, சிதம்பரம் வாசல்ல உட்காந்து எழுதிங்கிறார். யாரு வந்து எழுதுறது? சிவன் வந்து எழுதுறாரு, இவர் சொல்றாரு. அப்ப அது எவ்வளவு உயர்ந்தமான இடம். அதுதான் சிதம்பரம் ரகசியம். நீ எங்க போனன்னு தெரியக்கூடாது. அவர் எங்க போனாருன்னு இது வரைக்கும் யாருக்கா தெரியுமா? அப்போ இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு எதுலையும் ஒட்டாம இருக்கிற மாதிரி அவனை போய் சேர்ந்தவங்க எல்லாருக்கும் இப்படி ஒரு நிலை வாய்க்கும். அதுதான் சிதம்பர ரகசியம். அந்த சிதம்பர ரகசியத்தை நான் போய் கலந்தா எனக்கு பிறவின்றது இல்லை. ஏன்னா ஒண்ணுமில்லாத வெட்ட வெளியில போய் கடக்கணும். கடக்குமா இந்த உடம்பு? கடக்குமா இந்த மனசுனா கடக்காது. ஆனால் இந்த உடல் உயிரா இருக்கும்போதே எல்லாத்தையும் அழிச்சிட்டு இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கும்போதே இந்த மனசு துடிக்காம வச்சுக்கிட்டா இந்த உடம்புக்கு மட்டும்தான் வெட்ட வெளியை கடக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். உடலா மாணிக்க வாசகர் இருந்தாரு, ஆனால் உடல் அளவுல அவரு எல்லாத்தையும் அழிச்சிட்டார். ஏற்கனவே அவரு செத்தவனுக்கு சமமா வாழ்ந்தார். அதனாலதான் எதை தேடியும் அவர் போகலை. அப்போ நாமளும் அப்படி வாழ்ந்தால் சிதம்பரத்துல மாணிக்க வாசகர் எப்படி மறைஞ்சாரோ அந்த மாதிரி ஒரு நிலை நமக்கும் கூட கிடைக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம் நமக்கும் கூட வாய்க்கலாம். அந்த இடம் சிதம்பரமாகவும் இருக்கலாம், ஐயாவோட காலடி நிழலாகவும் இருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த பாடம் பண்ணால் அப்படி ஒரு நிலை நமக்கும் வாய்க்கும். அதை தான் அங்கே வெட்டவெளி ரகசியம் அங்கே காட்டுறாங்க சாமி. வெட்ட வெளியில போன எதுவும் திரும்பி இங்கே வராது. அப்போ பிறவி அறுக்கக்கூடிய யாருக்கெல்லாம் போகுதோ, யாருக்கெல்லாம் தோணுதோ இந்த ஒரு நிலையை எட்டி பிடிக்கணும். அதை எட்டி பிடிக்கிறது நமக்கு ஒரு தகுதி வேணும். நான் உடல் அல்ல, நான் மனம் அல்லன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ உடல் அல்ல மனம் அல்லன்னா நான் யார் அப்படின்ற கேள்வி அவங்களை ஊன்றி நிற்கணும். அந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் போது இந்த வெட்ட வெளி ரகசியமும் கிடைக்கும் சார். வெட்ட வெளியில் என்னங்க? தலைக்கு மேலே இருக்குது அதுவா? இல்லை கண்ணு கெட்டா தூரம் ஆகாயம் அதுவா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த இந்த அண்டத்தில் எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் இறைவன் இந்த பிண்டத்துக்குள்ளவே இருக்க வைக்கிறான். மகான்கள் ஏதோ இந்த சாகசம் பண்ணிக்கின்னு இந்த பிரபஞ்சத்தில் போய் பயணம் பண்ணின்னு எதையுமே பார்க்கல. அந்த பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன வடிவத்தை இறைவன் உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்குறான். ஆனால் அங்கே போகக்கூடிய சக்தி நமக்கு இல்லை.
ஒரு கோயிலுக்கு போகிறோம், எப்படி போகிறோம்? வீட்டில் எப்படி ஒன்றா இருந்திருப்போம், லுங்கி கட்டி இருந்திருப்போம், துணி போடாமல் இருந்திருப்போம், எப்படி ஒன்றா இருந்திருப்போம். ஆனால் கோயிலுக்கு போகும்போது அதுக்கேற்ற பக்குவத்தோடு போகணும். ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் கீஞ்ச போட கூட கட்டின்னு இருப்பாங்க. கல்யாணத்துக்கு போய் கீஞ்ச போட கட்டுவாங்களா? எங்கே போகிறோமோ அங்கே அதுக்கான தகுதி வேணும்னு போகிற மாதிரி இறைவன் அடையக்கூடிய தகுதி எப்போ போகணும்னா இந்த இடத்துல வச்சுருக்காங்க இறைவன். அங்கே போனோம்னா நமக்கு தகுதி வேணும் சாமி. ஒன்றும் இல்லாமல் ஆகணும். எல்லாம் கொடுத்துட்டான் இறைவன். எல்லாம் இருக்கும்போதே நான் எதுலேயும் ஒட்டாமல் எண்ணெயும் தண்ணி மாதிரி இருந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வாய்க்கும் சாமி. அதை மகன்கள் சாதிச்சு காட்டிட்டாங்க. அதை நம்ம செஞ்சு நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கணும். இதுதான் அங்கே சொல்கிறாங்க சாமி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.